நடிகர் திலகம் sevaliye sivajiganesan அவர்கள் சின்னையா மன்றையார் என்பவருக்கும் ராஜாமணி அம்மாளுக்கும் நான்காவது மகனாக பிறந்தார். 1928ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி பிறந்தார். நான்காவது மகனாக பிறந்த இவர் சொந்த ஊர் விழுப்புரம். சிவாஜி கணேசன் அவர்களின் பூர்வீகம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள வேட்டைத்திடல் என்ற கிராமம். ராஜாமணி அம்மாளின் பூர்வீகம் விழுப்புரம். அங்குதான் 1928ஆம் ஆண்டில் சிவாஜி கணேசன் அவர்கள் பிறந்திருக்கிறார். சிவாஜி கணேசன் அவருடைய தந்தையார் சின்னையா மன்றாயர் ரயில்வே துறையில் பணியாற்றி கொண்டிருந்தார். மேலும் அவர் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபாடு கொண்டவர். ஒருமுறை வெள்ளைக்காரர் சிப்பாய்கள் செல்லும் ரயிலுக்கு சின்னையா வெடி வைத்ததற்காக அவருக்கு ஆங்கிலேய அரசால் 7 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. சின்னையா மன்றாயர் கைது செய்யப்பட்ட அதே நாளில்தான் சிவாஜி கணேசனும் பிறந்தார். கணவர் சிறை சென்று விட்டதால் ராஜாமணி அம்மாள் பால் வியாபாரம் செய்து குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அந்த அளவுக்கு வறுமையில் குடும்பம் தள்ளப்பட்டது. சிவாஜி கணேசன் அவர்களுக்கு 4 வயதாக இருக்கும்போது சின்னையா மன்றாயர் நன்னடத்தைக்காக 7 வருட தண்டனை 4 ஆண்டு தண்டனையாக குறைக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார். பிறகு சிவாஜி கணேசன் அவருடைய குடும்பம் திருச்சியில் உள்ள சங்கிலியாண்டபுரம் என்ற இடத்திற்கு குடியேறியது. சிறு வயதில் வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை பார்க்க தந்தையுடன் சென்றபோது தானும் நடிகனாக வேண்டும், வீரபாண்டிய கட்டபொம்மனாக நடிக்க வேண்டும் என்ற ஆசை சிவாஜி கணேசன் அவர்களுக்கு சிறு வயதிலேயே தோன்றியது. நடிப்பின் மீது ஏற்பட்ட ஈர்ப்பின் காரணமாக தனது 7 வயதிலேயே பெற்றோருக்கு தெரியாமல் திருச்சியில் இருந்த மதுரை ஸ்ரீ பாலகானா சபா என்ற நாடக சபாவில் சேர்ந்தார். அந்த நாடக சபாவில் இருந்த சின்ன பொன்னுச்சாமி படையாச்சி என்பவர் சிவாஜி கணேசனுக்கு நடிப்பு பயிற்சி அளித்தார். 7 வயது சிறுவனாக சிவாஜி கணேசன் நடித்த முதல் மேடை நாடகம் ராமாயணம். அதில் அவர் போட்ட வேஷம் சீதை. ஆரம்பத்திலேயே பெண் வேஷத்தில் நடித்தார். இவருக்கு பிறகு பரதன், சூர்பனகை, இந்திரஜித் என பல வேடங்களில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. சிறுவனாக நாடகங்களில் நடித்த போதே மாறுபட்ட வேடங்களில் நடிக்கும் ஆற்றலையும் பெற்றிருந்தார். அதேபோன்று அரசியலில் திராவிட கழக மாநாட்டில் 1940ஆம் ஆண்டுகளில் நடைபெற்ற மாநாட்டு நிகழ்ச்சிகளில் பேரறிஞர் அண்ணா எழுதிய சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் என்ற நாடகத்தில் பேரரசர் சிவாஜியாக நடிக்க சிவாஜி கணேசனின் நடிப்பு திறனை மெச்சிய தந்தை பெரியார் அவரை சிவாஜி கணேசன் என்றே அழைத்தார். பெரியார் வைத்த பெயர்தான் இன்றும் சிவாஜி கணேசன் என்றே அவர் அழைக்கப்படுகிறார்.
பராசக்தியில் நடித்து கொண்டிருந்த போதே சிவாஜி கணேசன் அவர்களுக்கு திருமணம் நடந்துவிட்டது. தனது உறவுக்கார பெண்ணான கமலா என்பவரை 1952ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி திருமணம் செய்து கொண்டார். உறவுக்காரர்களால் பெரியவர்களால் முடிவு செய்யப்பட்ட இந்த கல்யாணம் சுவாமி மலையில் சீர்திருத்த முறைப்படி திருக்குறள் பாடப்பட்டு எளிமையாக நடந்தது. இவருடைய மகன்கள் ராம்குமார், Prabhu மற்றும் மகள்கள் சாந்தி, தேன்மொழி ஆகியோர் ஆவர். சிவாஜி கணேசன் அவர்கள் கூட்டு குடும்ப வாழ்க்கையில் ஆர்வம் கொண்டவர். எனவே தனது பெற்றோர் தம்பி சி.வி. சண்முகம் மற்றும் அண்ணன் வி.சி. தங்கவேலு ஆகியோரின் குடும்பத்துடன் கூட்டு குடும்பமாகவே வாழ்ந்து வந்தார். இவரது மகன் Prabhu புகழ்பெற்ற தமிழ் திரைப்பட நடிகராக உயர்ந்தார். 1982ஆம் ஆண்டு வெளிவந்த சங்கிலி என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். மேலும் சிவாஜி கணேசன் அவருடைய பேரன் பிரபுவின் மகனுமான Vikram brabhu 2011ஆம் ஆண்டு கும்கி என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். அவரும் தமிழ் cinema வில் முக்கிய கதாநாயகனாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். தந்தை பெயரையும் தாத்தாவின் பெயரையும் காப்பாற்றிய பெருமை அவருக்கு உண்டு. கல்வி கூடங்கள் கட்டுவதற்கும் இயற்கை சீற்றங்களின் போது போர்க்கால சமயங்களிலும் பல நிதி உதவிகளை சிவாஜி கணேசன் செய்துள்ளார். விளம்பரமில்லாமல் வெளியில் தெரியாமல் பல உதவியை செய்தவர் Sevaliye sivajiganesan அவர்கள். 1959ஆம் ஆண்டில் மதிய உணவு திட்டத்திற்கு அன்றைய பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களிடம் 1 லட்சம் ரூபாய் அவர் அன்று வழங்கியுள்ளார். அந்த 1 லட்சம் ரூபாய் என்பது இன்றைய மதிப்புப்படி 1 கோடி ரூபாயாகும். cinema வில் முதல் முதலாக அதிகமான தொகையை நன்கொடையாக வழங்கியவர் Sevaliye sivajiganesan என்பது வரலாறு. அது மட்டுமல்லாமல் 1961ஆம் ஆண்டில் தாம்பரத்தில் காசநோய் மருத்துவமனை கட்டுவதற்காக அப்போது ரூபாய் 1 லட்சம் வழங்கியுள்ளார். அந்த தொகை இப்போதுள்ள கணக்குப்படி அதுவும் 1 கோடி ரூபாயாகும். 1960ஆம் ஆண்டில் பெருவெள்ளம் சென்னையை சூழ்ந்தபோது காமராஜர் முன்னிலையில் 1 லட்சம் உணவுப் பொட்டலங்களை அவரது இல்லத்தில் தயாரித்து கொடுத்ததோடு 800 மூட்டை அரிசியும் கொடுத்துள்ளார். 1965ஆம் ஆண்டில் இந்தியா பாகிஸ்தான் போரின் போது அன்றைய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியிடம் திருமதி கமலா அம்மையாரின் 400 பவன் தங்க நகைகளையும் பெங்களூரில் தனக்கு பரிசாக கிடைத்த 100 பவன் தங்க பேனாவையும் மொத்தம் 500 சவரன் நகைகளை போர் நிதியாக கொடுத்தவர்.
உலகில் எந்த நடிகரும் இது கொடுத்ததில்லை. இந்த வரலாறுகள் வெளியில் யாருக்கும் இன்னும் தெரியாது. ஆனால் அதிகமாக பெருந்தொகையாக மக்கள் நலனுக்காக கொடுத்த நடிகர் சிவாஜி கணேசன் என்பது பலருக்கும் இன்னும் தெரியாத உண்மை. கயத்தாரில் கட்டபொம்மன் தூக்கிலிட்ட இடத்தை விலைக்கு வாங்கி அதில் தனது செலவில் கட்டபொம்மனுக்கு சிலை வைத்தார். அது இப்போதும் நினைவு சின்னமாக திகழ்கிறது. 1968ஆம் ஆண்டில் உலக தமிழ் மாநாடு பேரறிஞர் அண்ணா தலைமையில் நடைபெற்ற போது சென்னை கடற்கரையில் திருவள்ளுவருக்கு தானே முன்மாதிரியாக நின்று சிலை அமைத்து கொடுத்தார். மேலும் உலக தமிழ் மாநாட்டிற்கு நிதியாக ரூபாய் 5 லட்சம் கொடுத்தார். தனக்கு சொந்தமான கோடம்பாக்கம் நிலத்தை நலிந்த நடிகர் நடிகைகள் வீடு கட்டிக்கொள்ள இலவசமாக வழங்கினார். இவ்வாறு நடிகர் திலகம் Sevaliye sivajiganesan அவர்கள் வெளியில் பலருக்கும் தெரியாமல் விளம்பரமே இல்லாமல் பல உதவிகளை செய்திருக்கிறார். சிவாஜி கணேசன் அவர்கள் 1952ஆம் ஆண்டில் PM Perumal Mudaliar என்பவர் தயாரித்த பராசக்தி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். இது கிருஷ்ணன் பஞ்சு என்ற இரட்டையரால் இயக்கப்பட்டது. இந்த திரைப்படம் வணிக ரீதியாக பெரிய வெற்றியை பெற்றது. பல திரையரங்குகளில் 175 நாட்களுக்கு மேல் ஓடியது. மேலும் அது வெளியிடப்பட்ட 62 மைல்களிலும் 50 நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி பெற்றது. சக்தி நாடக சபா நடத்திய நூர்ஜஹான் என்ற நாடகத்தில் நூர்ஜஹானாக நடித்த சிவாஜியின் நடிப்பு நேஷனல் பிக்சர்ஸ் BA Perumal அவர்களை வெகுவாக கவர்ந்தது. எனவே பராசக்தி திரைப்படத்தில் சிவாஜி கணேசனை கதாநாயகனாக நடிக்க வைக்க வேண்டும் என்று தீர்மானித்தார். இதற்காக திருச்சியிலிருந்து சென்னைக்கு விமானத்தில் அழைத்து வரப்பட்ட சிவாஜி கணேசன் அவர்களை புகைப்படம் எடுத்து வசனம் பேச செய்தனர். அவர் திரைப்படத்தில் வரும் சக்சஸ் என்ற வசனத்தை முதன் முதலாக பேசி நடித்தார். இதற்கு பலவித எதிர்ப்புகள் கிளம்பியது. படத்துக்கு பணம் உதவி செய்த AVM செட்டியாரும் புதுமுகத்தை வைத்து படம் எடுப்பதை விரும்பவில்லை. ஆனால் BA Perumal மட்டும் கணேசன் தான் நடிக்க வேண்டும் என்று உறுதியாக இருந்ததால் பராசக்தி படத்தில் சிவாஜி கணேசனை கதாநாயகனாக நடித்தார். இந்த படத்தில் நடித்ததற்காக சிவாஜி கணேசனுக்கு மாத சம்பளமாக 250 வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டின் பிற்கால முதல்வர் மு. கருணாநிதி அவர்கள் இந்த திரைப்படத்துக்கு திரைக்கதை வசனம் எழுதினார். நீளமான மற்றும் ஆழமான வசனங்களும் சிவாஜி கணேசனின் ஒப்பற்ற நடிப்பும் ஒரே படத்தில் இவருக்கு மாபெரும் கலைஞன் அந்தஸ்தை கொடுத்தது. சிவாஜி கணேசன் 275 தமிழ் திரைப்படங்களில் நடித்துள்ளார். 9 தெலுங்கு திரைப்படங்கள், 2 இந்தி திரைப்படங்கள் மற்றும் 2 மலையாள திரைப்படங்களில் நடித்து இந்தியாவில் ஏன் உலக அளவில் சிறந்த நடிகர் என பெயரும் புகழும் பெற்று விளங்கியவர். சரித்திர வீரர்களின் கதாபாத்திரங்களான மனோகரா, Rajaraja chozhan, வீரபாண்டிய கட்டபொம்மன், கர்ணன் போன்ற திரைப்படங்கள் வசனத்திற்காக பெயர் பெற்றவை.
சுதந்திரத்திற்காக பாடுபட்ட கட்டபொம்மன், வஉசி போன்ற தேச தலைவர்களின் பாத்திரங்களை ஏற்று திறம்பட நடிக்கச் செய்தார். 1959ஆம் ஆண்டு வெளியான வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தில் நடித்ததற்காக ஆப்பிரிக்க ஆசிய திரைப்பட விழாவில் கெய்ரோ 1960இல் சிறந்த நடிகருக்கான விருது வழங்கப்பட்டது. கப்பலோட்டிய தமிழன் திரைப்படத்தில் வஉசி பிள்ளையாகவும், ராஜாபாட்டு ரங்கத்துரை படத்தில் பகத்சிங், திருப்பூர் குமரன் போன்றோரின் வேடங்களிலும், cinema பைத்தியம் படத்தில் வாஞ்சிநாதனாகவும் நடித்து திரைப்படங்களின் மூலம் சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகத்தை மக்களுக்கு உணர்த்தினார். சிவாஜி கணேசன் பல புராண கதாபாத்திரங்கள் மற்றும் கடவுளின் கதாபாத்திரங்களில் தோன்றி நடித்துள்ளார். திருவிளையாடல் திரைப்படத்தில் சிவபெருமானாக நடித்தபோது சிவபெருமானுக்கே உருவம் கொடுத்தவர் சிவாஜி கணேசன் என்று மக்களால் புகழப்பெற்றவர். சரஸ்வதி சபதம் திரைப்படத்தில் நாரதராகவும், திருவருட்செல்வர் திரைப்படத்தில் சேக்கிழார், சுந்தரமூர்த்தி நாயனார், திருநாவுக்கரசு நாயனார், திருக்குறிப்பு தொண்ட நாயனார் போன்ற நாயன்மார்களின் வேடங்களிலும் நடித்து புகழ்பெற்று மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றார். கந்தன் கருணை திரைப்படத்தில் வீரபாகுவாகவும், திருமால் பெருமை திரைப்படத்தில் பெரியாழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார் போன்ற ஆழ்வார்களின் கதாபாத்திரங்களில் தத்ரூபமாக தனது நடிப்பை வெளிப்படுத்தி இவர்கள்தான் ஆழ்வார்கள், இப்படித்தான் இருப்பார்கள் என்று மக்கள் மனதில் பதிய செய்தார். சம்பூரண ராமாயணம் படத்தில் பரதனாக நடித்து புகழ் பெற்றார். அந்த திரைப்படத்தை பார்த்த மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் நான் பரதனை கண்டேன் என்று சிவாஜி கணேசன் அவர்களை பாராட்டினார். இவ்வாறு அந்த காலத்தில் வாழ்ந்த, இலக்கியத்தில் வாழ்ந்த, இதிகாசத்தில் வாழ்ந்த, வரலாறுகளில் வாழ்ந்த மன்னர்கள், புலவர்கள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள் போன்ற விடுதலை போராட்ட வீரர்கள் என அத்தனை கதாபாத்திரங்களில் நடித்து உலகில் சிறந்த நடிகர் என புகழின் உச்சம் தொட்டார் சிவாஜி அவர்கள். பா என்ற எழுத்தில் ஆரம்பிக்கும் வரிசை படங்கள் எடுத்து புகழ் பெற்றவர் இயக்குனர் ஏ. பீம்சிங் என்ற மிகப்பெரிய இயக்குனர். சிவாஜி கணேசனை வர்த்து இவர் இயக்கிய பல திரைப்படங்கள் முதல் எழுத்து பா என்றே ஆரம்பிக்கும். இவர்கள் கூட்டணியில் வந்த முதல் திரைப்படம் ராஜா ராணி. பதிபக்தி, பெற்ற மனம், படிக்காத மேதை போன்ற பல படங்களை ஏ. பீம்சிங் இயக்கினார். இவரது இயக்கத்தில் வெளிவந்த பாகப்பிரிவினை திரைப்படம் 1960இல் சிறந்த தமிழ் திரைப்படத்திற்கான தேசிய விருது பெற்றது. 1961ஆம் ஆண்டு வெளியான பாசமலர், பாவ மன்னிப்பு, பாலும் பழமும் என 3 படங்களும் பாவரிசை படங்களாக சிவாஜி பீம்சிங் கூட்டணியில் மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைந்தன. 3 திரைப்படங்களும் ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லாமல் வெவ்வேறு கதைக்களத்துடன் வந்து ரசிகர்களின் ஏகோபித்த வரவேற்பை பெற்றன.
அண்ணன் தங்கை பாசத்திற்கு உதாரணமாக பாசமலர் திரைப்படம் இன்று மக்களிடம் திகழ்கிறது. பாவ மன்னிப்பு திரைப்படத்தில் இஸ்லாமிய இளைஞராகவும், பாலும் பழமும் திரைப்படத்தில் மருத்துவராகவும் தனது சிறந்த நடிப்பு திறனை சிவாஜி கணேசன் வெளிப்படுத்தி இருப்பார். மேலும் சிவாஜி பீம்சிங் கூட்டணியில் வெளிவந்த பார்த்தால் பசிதிரும், படித்தால் மட்டும் போதுமா, பந்த பாசம், பார் மகளே பார், பச்சை விளக்கு போன்ற படங்கள் பெரிய வெற்றியை பெற்றன. பல திரைப்படங்களில் வித்தியாசமான கதாபாத்திரங்கள் ஏற்று நடித்தார். அதேபோன்று நகைச்சுவை திரைப்படங்களிலும் நடித்தார். கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, சபாஷ் மீனா, பலே பாண்டியா, ஊட்டி வரை உறவு, கலாட்டா கல்யாணம், மூன்று தெய்வங்கள், சுமதி என் சுந்தரி, யமனுக்கு யமன் போன்ற திரைப்படங்கள் இவரின் நகைச்சுவை நடிப்புக்காகவே பெரிதும் பாராட்டுக்களை பெற்றன. ஒவ்வொரு படத்திலும் தன்னுடைய கதாபாத்திரம் வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்பதில் சிவாஜி கணேசன் தனி கவனம் செலுத்தி அதில் ஈடுபாட்டோடு நடித்தார். உடல் மொழி, ஒப்பனை, நடை, நடிப்பு போன்றவை மாற்றி அமைத்துக் கொள்வது இவரின் தனி சிறப்பாக இருந்தது. பலே பாண்டியா, ஆலயமணி, குலமகள் ராதை, இருவர் உள்ளம், புதிய பறவை, ஆண்டவன் கட்டளை, சாந்தி, பழனி, மோட்டார் சுந்தரம்பிள்ளை, செல்வம், நெஞ்சிருக்கும் வரை, தில்லானா மோகனாம்பாள், உயர்ந்த மனிதன், தங்க சுரங்கம், தெய்வ மகன், சிவந்த மண், எங்க மாமா, வியட்நாம் வீடு, எங்கிருந்தோ வந்தால், சொர்க்கம், சவாலே சமாளி, ஞான ஒளி, பட்டிக்காடா பட்டணமா, Vasanthamaligai, பாரத விலாஸ், கௌரவம், ராஜபாட்டு ரங்கத்துரை போன்ற திரைப்படங்கள் இவரது உணர்ச்சி பூர்வமான நடிப்புக்காகவே மக்கள் மத்தியில் பெரிதும் பேசப்பட்டன. எகிப்து நாட்டைச் சேர்ந்த அதிபர் கமால் அப்துல் நாசர் இந்தியாவிற்கு வருகை தந்தபோது வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தில் ஆங்கிலேயர்களை விரட்டியடிக்கும் ஆவேசமான கதாபாத்திரத்தில் நடித்த சிவாஜி கணேசன் அவர்களை நேரில் காண வேண்டும் என்பதற்காக அப்போதைய இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அனுமதி வழங்கப்பட்ட தனிநபர் சிவாஜி கணேசன் ஆவார். அதிபரே வந்து சிவாஜி கணேசனை அரசாங்க அனுமதியோடு பார்த்த பெருமை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு மட்டுமே உண்டு. 1962ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன் அமெரிக்க அரசாங்கத்தின் கலாச்சார பரிமாற்றம் திட்டத்தின் கீழ் அமெரிக்காவுக்கு இந்தியாவிலிருந்து சென்ற முதல் நடிகர் என்ற பெருமைக்கு உரியவர் சிவாஜி கணேசன். இந்திய கலாச்சார தூதர் பாத்திரத்தில் அங்கு அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி ஜான் எஃப் கென்னடியை சந்தித்தார். அப்போது அவரை கௌரவப்படுத்தும் விதமாக அவரை ஒரு நாள் நாயகராக நீர்வீழ்ச்சியின் கௌரவ மேயராக நியமித்து அவரிடம் அதற்கான சாவியையும் கொடுத்தனர். ஒரு நாள் கவர்னராக சிவாஜி கணேசனை பெருமைப்படுத்தினர்.
இவ்வாறு உலக புகழ்பெற்ற மாபெரும் நடிகர் செவாலியே சிவாஜி கணேசன் அவர்கள் பல விருதுகளும் பெற்றுள்ளார். ஆப்பிரிக்க ஆசிய திரைப்பட விழாவில் 1960ஆம் ஆண்டு கெய்ரோ என்ற விருது சிறந்த நடிகருக்கான விருதாக வழங்கப்பட்டது. செவாலியர் விருது 1995ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. இந்தியாவின் விருதுகளான பத்மஸ்ரீ விருது 1966ஆம் ஆண்டும், 1984ஆம் ஆண்டு பத்ம பூஷன் விருதும், 1996ஆம் ஆண்டு தாதா சாஹேப் பால்கே விருது வழங்கப்பட்டது. கலைமாமணி விருது, சிறந்த நடிகருக்கான திரைப்பட விருது தெய்வ மகன் திரைப்படத்திற்கு வழங்கப்பட்டது. பிலிம்பேர் விருது 1972 ஞான ஒளி படத்திற்காகவும், 1973இல் கௌரவம் படத்திற்காக சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருது, 1985ஆம் ஆண்டு முதல் மரியாதை படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருது வாங்க கொடுக்கப்பட்டது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் கௌரவ டாக்டர் பட்டம் 1986ஆம் ஆண்டு வழங்கப்பட்டன. 1998ஆம் ஆண்டு NTR தேசிய விருதும் வழங்கப்பட்டன. 1962ஆம் ஆண்டில் அமெரிக்காவில் சிறப்பு விருந்தினராக சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது நயாகரா மாநகரின் ஒரு நாள் நகர் தந்தையாக கௌரவிக்கப்பட்டார். தியாகராய நகரில் சிவாஜி கணேசன் வீடான அன்னை இல்லம் இருக்கும் சாலைக்கு 1995ஆம் ஆண்டு தமிழக அரசு செவாலிய சிவாஜி கணேசன் சாலை என்று பெயரிட்டது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கலைத்துறைக்கு ஆற்றிய சேவையை போற்றும் வகையில் அவரது பிறந்த தினமான அக்டோபர் 1ஆம் தேதி அரசு விழாவாக கொண்டாடப்படும் என்று 2018ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவையில் விதி 118 கீழ் அறிவிக்கப்பட்டது. சிவாஜி கணேசன் அவர்களின் 93வது பிறந்த நாளான அக்டோபர் 1, 2021இல் கூகுள் தனது தேடு பொறியின் முகப்பு பக்கத்தில் அவரின் டூட்டுலை வெளியிட்டு சிறப்பு செய்தது. சென்னையில் அவருக்கு தமிழக அரசு மணிமண்டபம் கட்டியுள்ளது. அதே போன்று சிலைகளும் வைத்துள்ளன. இவ்வாறு இந்தியாவில் மிகப்பெரிய நடிகராக, உலக புகழ்பெற்ற நடிகராக உயர்ந்த சரித்திரம் படைத்தவர்தான் செவாலியே சிவாஜி கணேசன் அவர்கள் என்பது தமிழ் cinema வில் தமிழர்களுக்கு கிடைத்த மாபெரும் சரித்திரம்.